இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். தொடை கேள்விப்பட்டிருப்பீங்க. நம் உடலில் உள்ள ஒரு உறுப்பு தொடை. அது என்னங்க இயைபு தொடை? இந்த பாட்டை பாருங்களேன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். இந்த பாடலின் அடிகளின் இறுதி வார்த்தையை பாருங்க. பேர் நேர் இப்படி முடியுது. ஒரு பாடலினுடைய அடிகளில் வருகின்ற இறுதி வார்த்தை ஒரே மாதிரி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு பேரு இயைபு தொடை. தமிழெங்கள் இளமைக்கு பால், அந்த தமிழ் நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல். பால் வேல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல், பால் வேல் அப்படி முடியுது. பாடலின் அடிகளின் இறுதியில் வரும் சொற்கள் பால் வேல் அப்படின்னு ஒத்த ஓசையோடு முடிகிறதுனால இதுக்கு பேரு இயைபு தொடை. தமிழெங்கள் உயர்வுக்கு வா, இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். வான் தேன். பாடலின் அடிகளில் வருகின்ற இறுதி சொற்கள் ஒத்த ஓசையோடு முடிவடைந்தால் அதற்கு பெயர் இயைபு தொடை. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அதற்கு பெயர் மோனை. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். த த இப்படி பாடலின் அடிகளில் முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்தா அதற்கு பெயர் மோனை. முதல் எழுத்து மோனை. முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. அப்ப எதுகைனா என்ன? தமிழ் தமிழ் முதல் எழுத்தும் ஒரே மாதிரி வருது, அப்ப மோனையாகவும் வரும். இரண்டாம் எழுத்தும் ஒரே மாதிரி வருது, மீ மீ. இப்படி இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வந்தா அதற்கு பெயர் எதுகை. முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அப்ப மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது மோனை, இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வந்தா அது எதுகை. பாடலுடைய அடிகளில் வருகின்ற இறுதி சொற்கள் ஒத்த ஓசையுடையதாக வந்தால் அதற்கு பெயர் இயைபு தொடை. கவிதை எழுதணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கா? உடனே பேப்பரையும் பேனாவையும் எடுங்க. எதுகை மோனை இயைபு தொடை வர்ற மாதிரி வரிகளை சேருங்க, கவிதை ஆயிடுச்சு. உங்களை சுற்றியுள்ள பொருள்களை பற்றி கவிதை எழுத தொடங்கியாச்சா? நன்றி, வணக்கம்.